மதவெறியை மனிதநேயமாக மாற்றுதல். கடவுளின் பெயர் அவருடையதா அல்லது கொடுக்கப்பட்ட பெயரா? கடவுளின் பெயர் அவருடையதாக இருக்க இயலாது. ஏனெனில் காரைக்கால் அம்மையார் பாட்டில் உள்ளது போல் "எவ்வுருவும் அவ்வுருவே" என்பதாக இறைவன் விளங்கிக் கொண்டிருப்பதால், அவனுக்கென தனித்த உருவம் என்று ஏதுமில்லை. எனவே எந்த பெயரும் அவனுடையதாக இருக்க இயலாது. மாறாக அவர் எந்த வடிவமும் அந்த வடிவமே என்று கருதப்பட்டதால், அதேபோல் படைப்புகளால் அழைக்கப்படும் ஒவ்வொரு பெயரும் அவருடைய பெயராகவே கருத்தில் கொள்ளும்போது, கடவுளை தவிர வேறு எந்த தனிப்பட்ட உடலோ பெயரோ எங்கும் இருக்காது. அதாவது முழு படைப்பும் கடவுளாக மட்டுமே இருப்பதால் கடவுளை ஒரு குறிப்பிட்ட கொடுக்கப்பட்ட பெயரால் யாரும் அழைக்க முடியாது. இதன் பொருள், நாம் உண்மையான கடவுளை பெயரிட்டு அழைக்க முடியாது. ஆனால் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் எல்லா இடங்களிலும் எப்போதும் அவரது இருப்பை உணர முடியும். இந்த கருத்து கொள்கை அளவில் உலகளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்டால், பெயரற்ற கடவுளின் பெயரால் உருவாகும் வகுப்புவாத மோதல்கள் இருக்காது. மாறாக உலகம் முழுவதும் மனிதனின் மனிதநேயம் மட்டுமே வெளிப்பட்டு நிற்கும்.